லக்னத்தை வைத்து குலதெய்வத்தை சொல்வது உண்டு. ஆனால் லக்னாதிபதியும் குலதெய்வமும் ஒன்று கிடையாது. இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணால் அவங்க குடும்பத்துக்கு ஆகாது. ஃபஸ்ட்டு நம்ம ராசியை விட லக்னத்தை பார்க்கணும்.
பேசிக்காக நீங்கள் குலதெய்வம் வழிபாடு அப்படின்றத வீட்டில் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டீங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் என்ன அப்படின்றது தெரியல. ஏதோ திருப்பதி பெருமாள் நம்ம குலதெய்வமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி வழிபடுறாங்க. இதை கண்டுபிடிப்பது எப்படி?
உங்களுக்கு குலதெய்வம், உண்மையான குலதெய்வம் தெரியணும் அப்படின்னு கேட்டால் உங்கள் அப்பா அம்மாட்ட தான் நீங்கள் கேட்கணும். முதல்ல உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சாதான் உண்டு. எனக்கு அப்பா அம்மா இல்லை, இல்லை எனக்கு தெரியல அப்படின்னா அவள் அப்பா அம்மாட்ட கேட்டுக்கணும். இல்லைன்னா நம்ம சொந்தத்தில் இந்த குலதெய்வத்தை பற்றி கேட்கலாம். அதாவது நம்ம அப்பா வழி உறவில் நீங்கள் எந்த நேரம் இந்த கோவிலை போய் சாமி கும்பிட்டீங்க, எந்த சாமியை கும்பிட்டீங்கன்னு நம்ம கேட்டோம்னா அவங்க ஐடியா கொடுப்பாங்க. அதுவும் கிளியராக கொடுக்கணும். யாருக்கிட்டையாவது போய் குலதெய்வத்தை பற்றி கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாலோ அதை தான் நம்ம குலதெய்வமாக ஏற்றுக்க மாதிரி இருக்கும். அது குலதெய்வம் கிடையாது. அப்போ குலதெய்வம் தெரியாதவா ஒரே ஒரு விஷயம், நம்ம பேரண்ட்ஸு சொன்னால் மட்டும்தான் குலதெய்வம் தெரிந்து கொள்ள முடியுமே தவிர வேறு எந்த வழியும் ஜோதிடத்தில் கிடையாது. லக்னத்தை வைத்து குலதெய்வத்தை சொல்வது உண்டு. ஆனால் லக்னாதிபதியும் குலதெய்வமும் ஒன்று கிடையாது. ஜோதிடத்தில் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி இப்போ மிதுன லக்னம் அப்படின்னா புதன் தான் லக்னத்துக்கு அதிபதி. அவர் வந்து எங்கே இருக்கார்? சனியோடு சேர்ந்திருக்கார், குருவோடு சேர்ந்திருக்கார் அப்படின்னா அந்த சுவாமியை வைத்து நம்ம குலதெய்வத்தை சொல்லுவோம். ஆனால் அது நிதர்சனம், நூறு சதவீதம் உண்மை கிடையாது. ஏன்னா தெரியாத ஊருக்கு போகிறதுக்கு ஒரு வழி அதுதானே தவிர உண்மையான குலதெய்வம் அப்பா அம்மா சொன்னால் மட்டும்தான். சரி, தெரியாதவா என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். ஒரு நல்ல முகூர்த்தத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பித்தளை தட்டு வாங்குங்க. சின்னதாக, இதை பாருங்கள், என் உள்ளங்கை அளவுக்கு பித்தளை தட்டு, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அந்த பித்தளை தட்டில் புளி போட்டு அலம்பிட்டு ஒரு அரிசி மாவு கோலம் போடணும். என்றைக்குமே கோலத்தில் வெறும் அரிசி மாவு மட்டும் போடக்கூடாது, கல் மாவும் அரிசியும் சேர்த்து போடணும். ஏன்னு கேட்டால் அரிசி மாவு போடுறது எறும்பு வந்து சாப்பிட்ணும். இந்த கல் மாவு ஏன் சேர்த்துக்கிறோம்னா நம்ம மன உளைச்சலை நிப்பாட்டுறதுக்கு. இந்த வெறும் அரிசி மாவில் கோலம் போடும்போது ரொம்ப மன உளைச்சல் ஆகிடும். அதனாலேயே பெண்களும் ரொம்ப கஷ்டமாயிடுவாங்க, காலையில் கோலம் வரவே வராது. அதனால் கொஞ்சோண்டு கல் மாவு சேர்த்துக்கணும். இந்த எப்படி தங்கத்தில் வந்து செம்பை சேர்த்துக்கிட்டால் தான் தங்கம் வருமோ அதே மாதிரி தான். அப்போ அரிசி மாவும் கல் மாவும் சேர்த்து ஒரு கோலம், சின்னதாக அந்த தட்டில் ஒரு கோலம்.
மண் அகல்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், மண் அகல். அந்த அகலை வாங்கி வச்சு அதுக்கு ஒரு சந்தன குங்குமம் வச்சு நெய்யை ஊற்றி, நெய் தான் ஊற்றணும், நெய் ஊற்றி பஞ்சுத்திரின்னு சொல்லுவாள். நல்லா கவனிச்சுங்க, இன்றைக்கெல்லாம் பஞ்சுத்திரி இல்லாமல் போயிடுது, நிறைய இடத்துல ரொம்ப கம்மி. பஞ்சுத்திரி போட்டால் தான் நல்லா எரியும். பஞ்சுத்திரியை போட்டு குலதெய்வமே இப்போ பிரார்த்தனை பண்ணணும். அந்த வீட்டு கர்த்தா ரொம்ப முக்கியம், ஆண் மகன் தலைவன் பிரார்த்தனை பண்ணணும். குலதெய்வமே நீ யாருன்னு தெரியல, எங்கெங்கேயோ போனேன், எங்கெங்கேயோ கேட்டேன், நீ எங்கே இருக்கேன்னு கூட எனக்கு தெரியல, எங்கே இருந்தாலும் சரி நீ இங்கே வரணும் அப்படின்னு ஒரு தீபத்தை ஏற்றி வைங்கோ. ஏற்றி வச்சு அந்த தீபத்துக்கு நீங்கள் நிவேதியம் பண்ணுங்க, குலதெய்வம் உங்கள் ஆற்றுக்கு வந்துடுவா. டெய்லி அந்த குலதெய்வத்தை விளக்கு ஏற்றுங்க. அதனால் தீபம் தான் குலதெய்வம். அப்போ அதே மாதிரி நமக்கு குலதெய்வம்னு ஒன்று இருக்குது. அவள் ஆனா பெண்ணா நமக்கு தெரியாது, ஆனால் இருக்குங்கிறத நம்பணும். அவள் தான் நம்மளை பார்த்துட்டு இருக்கா. அதனால் தீபம் தான் குலதெய்வம். இதை தாண்டி அவர் சொன்னார் இவர் சொன்னார் அதெல்லாம் வேண்டாண்ணா. குலதெய்வம்ங்கிறது நம்ம நம்பிக்கையோட தீபத்தை ஏற்றி வைங்கோ, குலதெய்வம் உங்கள் ஆற்றுக்கு கம்பல்சரி அந்த குலதெய்வம் வரும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா செவுத்துல ஒரு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு ஒரு ஆணி வச்சுருப்பா, அது குலதெய்வம்னுவா. அதுதான் குலதெய்வம். அதனால் குலதெய்வங்கிறது தெரியலன்னா எங்கேயும் போய் கேட்டு ஏமாற வேண்டாம், மனசை போட்டு சஞ்சலமாகும். இன்னிலேருந்து குலதெய்வம் தெரியாதவா தீபத்தை ஏற்றி வச்சு குலதெய்வத்தை நம்புங்கோ. நாற்பத்தி எட்டு நாளில் அந்த குலதெய்வம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். மனசாட்சிப்படி உங்கள் ஆற்றுலேயே குலதெய்வம் வந்து உட்காந்துருக்கிறத நீங்கள் பரிபூர்ணமாக அனுபவிப்பீங்க.
இப்போ நிறைய இந்த வணிக உலகத்தில் படுத்துட்டேன்னா இந்த ஜாதகம் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ வந்து திருக்கணிதம், வாக்கிய கணிதம் அப்படின்லாம் நிறைய கன்ஃபியூஷனில் டேட் ஆஃப் பர்த் போட்டு கம்ப்யூட்டரில் எடுத்துகிட்டு வராங்க.
ஆமாம்,
இதை நம்பலாமா?
திருக்கணிதம் வாக்கியம் அது என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். திருக்கணிதம் all over world, all over வேர்ல்டில் இன்றைக்கி வந்து சயின்ஸ் படி என்ன சொல்கிறாங்களோ நம்ம கேட்குறோமா கேட்கலையா, அதுதான் திருக்கணிதம். வாக்கியங்கிறது ஆலய கோவில் திருவிழாக்களை பற்றி குறிப்பிடுவதற்காக வாக்கிய பஞ்சாங்கம். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கம்ங்கிறது கோவில் திருவிழாக்களை எப்படி செய்யணும், என்ன நாளில் என்ன நட்சத்திரம், அதாவது ரேவதி நட்சத்திரம் அன்றைக்கி நாங்கள் வந்து கொடி மரம் ஏற்றணும், கொடி ஏற்றணுங்கிறது ஒன்று இருக்கும். சில கோவில்களில் வைகாசியில் ரேவதி நட்சத்திரத்தில் ஏற்றணும், வைகாசி விசாகத்தில் ஏற்றணும்னு இருக்கும். வைகாசி விசாகம் முதல் நாள் வரும், பின்னாடியும் வரும். அந்த வைகாசி விசாகம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறது, அது எப்போ கொடியேற்றணுங்கிறத தெரிவுபடுத்துறது தான் வாக்கிய பஞ்சாங்கம். பிறப்புகள் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம மேற்கொள்வது தான் சிறப்பு. ஏன்னா உலகமே ஒன்று சொல்லுது, நாம் மட்டும் நான் வேற ஒன்று சொல்லக்கூடாது. அது சொல்கிறத நம்ம ஏற்றுக்கணும். ஜிஎம்டி டைம்னு இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். மலேசியாவில் சிங்கப்பூர் எல்லாமே டைம் மாற்றிருப்பான், நீங்கள் அங்கே இருக்கிறவாளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம கோவில் திருவிழாக்களை பற்றி பேசுவதற்கும் கிரகப்பிரவேசங்களை பற்றி பேசுவதற்கும் நம்ம கணிதம் எழுதுவது திருக்கணிதப்படி எழுதுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
சார், ஆயிலி நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு.
நல்ல கேள்வி. இந்த ஆயில்யம் மூலம் கேட்ட இது எல்லாமே அப்படி சொல்லுவா. ஆயில்ய நட்சத்திரம் ரொம்ப சிம்பிள். அது யார் தெரியுமா? சந்நியாசம் பெற்றவர்கள்னு பேர். ரொம்ப சிம்பிள். ஆயில்யம்னா சந்நியாசிகள் அப்படின்னு. சந்நியாசினா என்ன அது தெரிஞ்சுக்கணும். துறவு பூண்டவர்கள் நினைப்பாங்க, கிடையாது. அம்மா, மாமனார், மாமியார், அப்பா, நாத்தனார், தங்க எல்லாரையும் ஒரு நிலையில் பார்ப்பவர்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். முதல்ல அவங்க குணத்தை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. எல்லாருமே நட்சத்திரக்காரர்களுடைய குணத்தை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இவாளா ஒரு பில்டப் பண்ணி வச்சுக்கிறது. ஆயில்யம்ங்கிறது எல்லாரையும் சமதளத்தில் பார்ப்பாங்க. அதாவது ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க கோவப்படவும் மாட்டாங்க, சிரிக்கவும் மாட்டாங்க, அழவும் மாட்டாங்க. அதாவது உடனே அதை வந்து வெளிக்காட்ட தெரியாது, வெளிக்காட்ட மாட்டாங்க, ரொம்ப நுண்ணிப்பாக கவனிப்பாங்க. இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணால் அவங்க குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு வந்துடுது. அது தவறான கருத்து. ஆயில்ய நட்சத்திரம் எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடியவர்கள், ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால தான் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறது, பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணுறது, மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணுறது, இதுமாரி ஒரு சப்போர்ட்டிங் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எல்லாரையும் சமதளத்தில் பார்க்குறாங்க பாருங்கள். இன்றைக்கி அது மாதிரி பிள்ளையை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதனால் ஆயில்ய நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், ராஜாக்களுடைய நட்சத்திரம். என்றைக்குமே ராஜா என்ன பண்ணணும்? ஒரு ஒரு நாட்டுடைய மன்னன் என்ன பண்ணணும்? தாம் பிள்ளையும் அடுத்த வீட்டு பிள்ளையும் மாற்றி பார்க்கக்கூடாது. எல்லாரையும் ஒன்றா பார்க்குறவன் தான் மன்னனாக இருக்க முடியும். எல்லாரையும் ஒன்றா பார்க்குறவன் தான் சன்னியாசியாக இருக்க முடியும். சன்னியாசியாகவும் ராஜாவாகவும் இருக்கக்கூடியவர்கள் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் உண்மையிலே நல்ல நட்சத்திரம், ராஜா நட்சத்திரம், சன்னியாச வாழ்க்கை. அதாவது அவர்கள் சமமாக வாழக்கூடியவர்கள்.
ராசி பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க, அது லக்னத்துக்கும் பொருந்துங்களா?
சந்தோஷமா? நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
சில ஆ.
உட்காருங்கம்மா. லக்னம் அப்படிங்கிறது உயிர். நம்ம பிறக்கும் பொழுது எந்த பிளானட் நம்ம மேலே ஃபஸ்ட்டு பட்டதோ அதுக்கு பேர் லக்னம், உயிர் விதி. நல்லா தெரிஞ்சுங்கோ. ராசிங்கிறது மதி. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ராசியை விட லக்னத்தை பார்க்கணும். லக்னம்ங்கிறது நம்மளுடைய மரணத்தை தீர்மானம் பண்ணும். நல்லா கவனிச்சுக்கணும். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சு எத்தனை வயசு நீங்கள் வாழலான்றது கரெக்டாக சொல்லலாம். அந்த லக்னத்தில் சுப கிரகங்கள் பார்வை பெற்றால் உங்களுக்கு கண்டம் வராது. அபகிரகங்கள் பார்வை பெற்றால் எந்த இடத்துல கண்டம் வரும், அப்போ சேஃபாக இருங்கன்னு சொல்லிவிடுவோம். ரொம்ப சிம்பிள். ராசி அப்படிங்கிறது மதி. மதினா என்ன? அன்றாடம் நாம் அறிவோடு வேலை செய்ய வேண்டும். அறிவுனா என்ன? நம்ம அறிவோடு. இதை தான் நான் முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி உலகம் பக்கத்தில் உள்ளவங்கள தான் நம்புகிறோமே தவிர நம்மளை நம்புறது கிடையாது. அதனால் ராசி பலன் லக்கண பலன் வெவ்வேறு, ஒரு பலன் கிடையாது. லக்கணத்தை எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது லக்கணத்தை எடுத்துக்கணும். நமக்கு விதி எதுன்னு தெரிஞ்ச பிறகு அந்த விதி வழியில் நாம் செல்லணும். நல்லா கவனிச்சுங்கோ. அதுக்கு தான் லக்கணத்தை பார்க்கணும். நமக்கு இதுதான் விதி. அதாவது ஒரு மனுஷன் கோடீஸ்வரன் ஆகணும் தான் விதி, அரசியல்வாதி ஆகணும் தான் விதி, ஆன்மீகவாதியாக தான் வந்து விதின்னா அவன் அந்த வழியில் தான் போகணும்.
அதை விடுத்து நான் வேறு என் மதி எனக்கு என்ன சொல்லுதோ அதைப்படி போகிறேன்னு போகக்கூடாது.
சார், ஃபஸ்ட்டு அஞ்சு ராசி சொன்னீங்க.
ம்
அந்த அதை ராசிக்கு மட்டும் அந்த கல்யாண பொருத்தம் இருக்குங்களா, லக்னத்துக்கும் அது வருமான்றது?
ராசியின் அடிப்படை குருவை வைத்து சொன்னோம். ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வர்றதுனால கல்யாணம், துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால கல்யாணம், தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துல வர்றதுனால கல்யாணம், கும்பராசிக்கு அஞ்சாம் இடத்துல வர்றதுனால கல்யாணம்னு ராசியை வைத்து சொன்னோம்.
ராசி.
எப்படின்னா நம்ம இது வரைக்கும் செல்ஃப் கான்ஃபிடெண்ட்டாக இல்லாமல் இருந்திருப்போம். ராசின்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், மதி அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மூளை நமக்கு வந்து சில விஷயத்தை செய்ய தோணிருக்காது, செய்யும்போது தப்பாக தோணிருக்கும், சரியான ரூட்டில் போயிருக்க மாட்டோம். அதனால் இப்போ இந்த குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு இந்த ராசியின் அடிப்படையில் நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். நான் சொன்னது ராசியின் அடிப்படையில். லக்கணம் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணுன்னா ஜோதிடத்தை சரியாக பார்த்துக்கிட்டு அந்த லக்கணத்துக்கு அதிபதி எப்படி இருக்கார், எதனால நமக்கு ஒரு தடைப்படுதுங்கிறத ஜோதிடத்தில் தான் பார்க்க முடியும். ஆனால் நான் சொன்னது ராசி அடிப்படையில். வாழ்த்துக்களம்மா.
சார், ராகு கேது இருக்கவங்க ராகு கேது இருக்கவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ராகு கேது தோஷம் அப்படின்னா கால சர்ப்ப தோஷம்னு அதுக்கு பேர்.
இவ்வளோ நல்ல ப்ரொஃபைல் இருக்குது, இவ்வளோ இதாக இருக்குது, நீங்கள் மனப்பொருத்தம் மட்டும் பாருங்கள், மீதியை பார்க்க வேண்டாம்னு சொல்கிறப்ப நான் எப்படி ப்ரொசீட் பண்ணுறது?
இது மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா பொருந்தாத நட்சத்திரத்தை கூட தைரியமாக பொருத்தலாம், கல்யாணம் பண்ண முடியும்.